வணக்கம். அதிகாரம் 36 மெய்யுணர்தல். குறள் எண் 359. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சார்புணர்ந்து அதாவது பற்று எது, சார்பு எதாவது ஒன்று சார்ந்திருந்தோம்ல, அதாவது அது மேலே காதல் கொண்டு, அதுதான் அந்த பற்றினை உணர்ந்து சார்பு கெட, அந்த பற்று கெட்டு போக, அதாவது அந்த பற்று அகல, கெட ஒழுகின் அப்படின்னா நடந்தால், சார்பு எது என்பதனை அறிந்து அந்த சார்பானது நீங்குவதற்காக எப்படி நடக்க வேண்டுமோ அதன்படி நடந்தால், மற்ற அழித்து அப்படின்னா என்ன தெரியுங்களா, மற்ற விஷயங்கள், நம்மிடம் உள்ள நல்ல விஷயங்களை அழித்து, சார்தரா அப்படின்னா அதாவது பற்றுகளை தராது இருத்தல், சார்தரு அப்படின்னா பற்றுக்களை தருகின்ற, பற்றுக்களை தருவது வந்து பற்றுன்னு என்னது, ஒரு பொருளின் மீது பற்றோடு இருப்பது. இந்த அதிகாரத்தில் முழுமையாக நம்ம பார்த்துருக்கிறது வந்து இந்த பிறப்பு இறப்பு அதை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த பிறப்போடு வந்து பற்றோடு இருப்பது அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த பற்றோடு இருக்கக்கூடிய அந்த சார்தரா அப்படின்னா பற்றுக்களை தராது இருத்தல். சார்தரு நோய் அப்படின்னா பற்றுக்களை தரக்கூடிய அந்த துன்பமானது. மற்றபடி கெடுத்தல் அப்படின்றத இங்கே எடுத்து போட்டிங்கன்னா, அதாவது மற்றபடி துன்பம் தரக்கூடிய விஷயங்களை நமக்கு தந்து அப்படின்னு அர்த்தம். அதாவது பற்றுக்களை தராது இல்லாமல் பற்றுக்களை தரக்கூடிய, துன்பம் தரக்கூடிய விஷயங்களை தந்து அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போது இந்த குறளிலிருந்து நம்ம கிருஷ்ணா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது பற்றினை உணர்ந்து, எது பற்று என்பதனை உணர்ந்து பற்றினை அறுத்து அதன்படி நடந்தால் நம்மை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு சில ஒழுக்கங்களை கெடுத்து நம் வாழ்வினை கெடுக்கக்கூடிய துன்பங்களானது நம்மை அண்டாது அப்படின்னு இந்த குறள் வந்து எடுத்துக்கணும். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் எழுதியிருக்காங்க பாருங்கள். குறள் விளக்கம்: மெய்ப்பொருளை உணர்ந்து மற்றவற்றின் மீது பற்றின்றி வாழ்ந்தால் நமது ஒழுக்க உணர்வை அழித்து நம்மை பற்ற வரும் துன்பங்களும் நம்மை பற்றாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.